ஓப்பனிங்கில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உட்காந்து ஹோம்ஒர்க் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி டிவியில் வந்து ஆஃப்ரிக்காவில் உள்ள மக்கள் எல்லாருமே ராத்திரிக்கானு பறவை பாதி மனுஷன் பாதி இருக்கிற உருவத்தை பார்த்தாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டேன்னு நோபிட்டா ஒருவேளை பறவை மனுஷனாக இருப்பானோ, டெக்ஸுக்கி உனக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமாங்கிறத கேட்கவும் எனக்கு தெரியும் நோபிட்டா அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையுமே இவங்ககிட்ட சொல்கிறான். இப்படி ஒரு சிலை இருக்குது, இந்த சிலையில பாதி மனுஷன் பாதி கழுகுங்கிற மாதிரி இருக்குது. இதே மாதிரி எகிப்தியன் காலகட்டத்திலையும் கழுகு தலை இருக்கிற மனுஷங்கள்லாம் வாழ்ந்தாங்களாம். ஒருவேளை உண்மையிலேயே பறவை மனுஷங்க ஏதோ ஒரு உலகத்தில் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களோ என்னமோ அப்படிங்கிறத அவன் சொல்கிறான். இப்போ நோபிட்டாவும் அவனும் ஒரு பறவை மனுஷன் மாதிரி ரெக்கெல்லாம் முளைச்சி அப்படி பறந்து போகிற மாதிரி யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்படியே கட் ஆகுது. இவன் உடனே Doraemon கிட்ட போய் நானும் பறவை மனுஷன் மாதிரி வானத்தில் பறக்கணுங்கிறத சொல்கிறான். அப்படியா இந்தான்னு பேம்பா காப்டர் கொடுக்கான். இல்லை Doraemon, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருளெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம், நான் ரெக்கையை யூஸ் பண்ணி பறக்கணும், அதுக்கு உங்ககிட்ட ஏதாவது டிவைஸ் இருக்காங்கிறத கேட்கவும் அந்த மாதிரிலாம் என்கிட்ட எதுவும் கிடையாது, இதுக்கு நீயே ஒரு ஐடியா பண்ணிக்கங்கிறத அவன் சொல்கிறான். உடனே நோபிட்டா வந்து புக்கில் எப்படி பறக்குறங்கிறத படிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த நிஞ்சாங்கெல்லாம் ஒன்று யூஸ் பண்ணுவாங்கல்ல ஒரு கிளைடர் மாதிரி, அது ஒன்று போட்டிருக்கு, இதை தான் நான் செய்ய போகிறேங்கிறத சொல்கிறான். உடனே நோபிட்டா குச்சி அப்புறம் பழைய துணியெல்லாம் கட் பண்ணி விங்ஸ் மாதிரி ஒன்று ரெடி பண்ணுறான். இப்போ உங்கள் ஸ்கூல் பின்னாடி இருக்கிற மலையிலேருந்து இதை யூஸ் பண்ணி பறக்க போகிறான்னா உடனே அந்த இடத்துக்கு போயிருந்தாங்க. அங்கேருந்து நோபிட்டா அப்படி ஓடி வந்து ஜம்ப் பண்ணி ஒரு குதி குதிக்கிறான். இவனும் ட்ரை பண்ணுறான் பறக்க எவ்வளவோ, ஆனால் முடியல. அப்படி பொத்துன்னு போய் கீழே விழ அந்த இடத்துல நல்ல வேலையாக Doraemon ஜம்பிங் மேட்டை போட்டு வச்சிருக்கான். அதனால இவனுக்கு ஒன்றும் ஆகலை. ஆனால் இவன் விட மாட்டான், திரும்ப திரும்ப வந்து குதிச்சுக்கிட்டே இருக்கான். ஒரு இதுக்கப்புறமா நான் ஜம்பிங் மேட்டு இல்லாமல் குதிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அதை தூர போட்டுட்டு இவன் அங்கேருந்து ஜம்ப் பண்ணுறாங்க பாருங்க. அப்படியே போய் இவன் கீழே விழணும். அந்த நேரம்னு பார்த்து Doraemon காப்பாற்றிட்டு தான், ஐயா நான் பறக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் ஒன்று காப்பாற்றிட்டு இருக்கேன், இதெல்லாம் வச்சு உன்னால் பறக்க முடியாது நோபிட்டாங்கிறத அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ வந்து அவங்க பக்கத்தில் ஒரு பேர்டு ஒன்று பறந்து போகுது. இது வந்து சுசுகாவுடைய பெட்டு, அது பிடிங்க அது பறந்து போகுதுங்கிறத சொல்கிறான். உடனே இவங்க வந்து அப்படியே அதை போய் பிடிக்க போக அந்த நேரம்னு பார்த்து என்ன ஆகுதுன்னா வானத்தில் ஏதோ ஒரு போர்ட்டல் மாதிரி ஒன்று உருவாகி அதுக்குள்ளேருந்து என்னமோ ஒன்று வெளியே வருது. அப்படியே இவங்க மேலே வந்து மோத இவங்களுக்கு எதுவும் ஆகலை. ஆனால் அவன் வந்து நேராக அந்த மலையில் போய் பொத்துன்னு விழுந்துருதான். என்னது அதுங்கிற மாதிரி ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா அது விழுந்த இடத்துல போய் பார்த்தா அந்த இடத்துல பறவையும் மனுஷனும் கலந்து போய் ஒருத்தன் இருக்கான். இதுக்கு அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன், எப்படி இது வந்தது யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, அதனால இந்த பிளேனை இங்கேயே மறைச்சிடலான்னு டிவைஸ் யூஸ் பண்ணி Doraemon அதை மறைய வச்சிருந்தான். அதுக்கப்புறமா அவனை கூட்டிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இவங்க இப்படி போனதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு ஜியானும் சுனியாவும் வராங்க. அவங்க ரெண்டு பேரும் இது இப்படி வானத்தில் பறந்து அந்த மலையிலேருந்து விழுந்ததை அவங்க பார்த்துருந்துருப்பாங்க. அதனால் அது என்னதுங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே வராங்க. இவங்க வந்து பார்க்குறப்போ அந்த இடத்துல எதுவுமே இல்லை. ஏன்னா Doraemon அதை வந்து மறைய வச்சிட்டாம்ல, அதனால இவங்களால எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. சரி நம்ம பார்த்தது யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் என்ன அப்படிங்கிறத ஜியான் சொல்கிறான். அதுக்கப்புறமா இங்கே கட் பண்ணி நோபிட்டாவோட வீட்டில் காமிக்கிறாங்க. இப்போ அது வந்து முழிச்சிடுச்சு. நீங்களாம் மனுஷங்களா, நீங்கள் எதுக்கு என்ன இங்கே கூட்டு வந்தீங்க, என்னுடைய பிளேன் எங்கங்கிறத கேட்கவும் அது பத்திரமா பாதுகாப்பாக ஒரு இடத்துல மறைச்சி வச்சிருக்கேன், நீ எதுக்கும் பயப்படாதுங்கிறத Doraemon சொல்கிறான். அப்பாடா இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, சீக்கிரம் என்ன அதுக்கிட்ட கூட்டு போங்க, நான் உடனே இங்கேருந்து கிளம்பணும். பொறு பொறு, உன் பேர் என்னங்கிறது கேட்கவும் என் பேர் கோசிக்கேங்கிறத சொல்கிறான். சீக்கிரம் என்னை கூட்டு போங்க, எனக்கு நேரம் இல்லைங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போது வந்து நோபிட்டோட அம்மா மேலே ஏதோ சத்தம் கேட்குன்னு உயர வராங்க. இவனை கொண்டு போய் அந்த இடத்துல கபடு பின்னாடி போய் மறைய வைக்கிறாங்க. இப்போ அவங்க அம்மா வந்து பார்க்குறப்போ நோபிட்டா கபடு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கான். தள்ளு தள்ளுங்கிறது சொல்லி கபடை திறக்கிறதுக்குள்ளேயும் உள்ளேருந்து பிச்சுக்கிட்டு வெளியே வாரான். அங்கேருந்து எகிரி குதிச்சு தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். இவன் நேராக பிளேன் இருக்கிற இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேங்கிறத அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவனும் அந்த மலைக்கு வந்து எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு இருக்கான். அது எப்படி இவன் கண்ணில் படும், அதை தான் மறைய வச்சிருக்காங்களே. ஏன்னா இவன் தேடிக்கிட்டே இருக்கான். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல இருக்கிற ஒரு தேன் கூட களைச்சி விட்டுருதான். உடனே தேனிங்க எல்லாமே இவனை துரத்திட்டு போய்கிட்டு இருக்கு. அப்படியும் பயத்தில் ஓடி போய் கீழே விழ போகவும் நம்ம ஆளுங்க வந்து அவனை காப்பாற்றிடுதாங்க. அதுக்கப்புறமா இவனை அந்த பிளேன் இருக்கிற இடத்துக்கு கூட்டு போகிறாங்க. அந்த பிளேனை பார்த்ததுக்கப்புறம் என்னோடய பிளேன் எனக்கு கிடச்சிச்சு, முதல்ல இங்கேருந்து நான் கிளம்புறேங்கிறத சொல்கிறான். இப்போ அந்த பிளேனை பார்க்குறப்ப தான் தெரியுது அதில் உள்ள விங்ஸ் எல்லாமே உடஞ்சிட்ருக்கு. இப்படி உடஞ்சிட்ருக்கே, என்னால் எப்படி இது சரி பண்ணி இங்கேருந்து போக முடியும், எல்லாம் போச்சுங்கிறத சொல்கிறான். கவலைப்படாத, நாங்கள் ரெடி பண்ணி தரோம், இன்றைக்கி ராத்திரி நீ இங்கே தங்கி, நாளைக்கு இதை சரி பண்ணி உன்னை இங்கேருந்து அனுப்பி வைக்கிறேங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா Doraemon வந்து அவன்கிட்ட இருக்கிற ஒரு டிவைஸ் யூஸ் பண்ணுறான். ஒரு சின்ன வீடு மாதிரி ஒன்று, அதை எடுத்துகிட்டு போய் மரத்து மேலே வைக்கிறான். அந்த வீட்டுக்கு எல்லாருமே என்னூர் டோர் யூஸ் பண்ணி போகிறாங்க. அந்த இடத்துக்கு போனோடனே எல்லாருமே சின்னதாயிட்டாங்க. நல்லா ரெஸ்ட் எடு, நாளைக்கு பார்க்கலாங்கிறத சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க கிளம்புறாங்க. அவனும் போய் படுத்துருதான். இப்போ அப்படியே இங்கே கட் ஆகுது. அடுத்த நாள் ஜியானையும் சுனியாவையும் காமிக்கிறாங்க. இப்படி நேற்று சாயங்காலம் வந்து ரூப் மேலே ஒரு பறவை மாதிரி ஒரு உருவம் ஓடி போய்கிட்டு இருந்துச்சு. அநேகமாக அது வந்து அந்த பிளேன்ல இருந்து தான் வந்திருக்குங்கிறத சொல்லவும், பிளேனா நேற்று தான் நம்ம நல்லா போய் பார்த்தோமே, அந்த இடத்துல எதுவுமே இல்லையேங்கிறத சொல்லவும், ஒருவேளை அது நம்மளை பார்த்து பயந்து வேற எங்கேயாவது ஒளிஞ்சிருந்துச்சுன்னா வா இன்னைக்கு போய் பார்க்கலாம் அப்படிங்கிறத அவன் சொல்கிறான். உடனே இவங்க ரெண்டு பேரும் அந்த மலையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுங்களை காமிச்சா அவங்க ஆல்ரெடி அங்கே தான் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிளேனை வந்து சரி பண்ணுறாங்க. நோபிட்டா வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தாம்ல ஒரு விங்ஸு, அதை வந்து இந்த பிளேனோட செட் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் அது வந்து கம்பும் துணியும் தானே, அதை வந்து இரும்பு மாதிரி மாற்றுறதுக்காக Doraemon ஒரு ஸ்ப்ரே ஒன்று அடிக்கிறான். இப்போ அது வந்து இரும்பு மாதிரி மாறிடுச்சு. எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணதுக்கப்புறமா அதை யூஸ் பண்ணி அவன் பறக்க ட்ரை பண்ணுறான். அப்படியே மெது மெதுவாக பறந்து போகிறதுக்குள்ளேயும் ஜியானு சுனியாவும் இவனை வந்து பார்த்துட்டாங்க. இலைய அது தப்பிச்சு போகுதுல, வாழை அதை போய் பிடிக்கலான்னு ரெண்டு பேரும் ஓடி போய் அதை பிடிக்கிறாங்க. அவன் வந்து இவங்களை பார்க்கவே இல்லை போல, அப்படியே விறுவிறுன்னு அழுத்துறான். மறுபடியும் அந்த வானத்தில் அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆக இப்போ இவனுக்கு ரெண்டு பேரும் அப்படியே கூட்டுக்கிட்டே அதுக்குள்ளே போயிருதான். இவங்க ரெண்டு பேரும் காப்பாற்ற போய் நம்ம Doraemon, நோபிட்டா, சுசுகா மூணு பேரும் அதுக்குள்ளே போயிருந்தாங்க. அந்த இடமே பார்த்தா ஒரு டனல் மாதிரி இருக்குது. அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. Doraemon இதுக்கு எப்போதான் முடிவு வரும் தெரியலையப்பாங்கிற மாதிரி சொல்கிறான். இவங்க அப்படியே அதுக்குள்ளே போய்கிட்டு இருந்தா இவங்க இந்த பக்கம் வெளியே வந்துட்டாங்க. இல்லை எங்களை எங்களா கூட்டு வந்திருக்க, நீங்கள் ரெண்டு பேரும் யாரு, எப்படி இங்கே வந்தீங்க, முதல்ல இறங்குங்க இறங்குன்னு அவங்க ரெண்டு பேரும் கீழே தள்ளி விட்டுருதான். இவங்களும் அப்படியே கீழே போய் விழவும் அந்த இடத்துல காக்கா மனுஷங்க மாதிரி இருக்கானுங்க. அவங்க கிட்ட போய் மாட்டிக்கிட்டாங்க. இல்லை நீங்களாம் யார் இல்லைங்கிறது கேட்கவும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்படியே இந்த பக்கம் இவங்களை காமிச்சா இவங்க அந்த டன்னல்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. Doraemon இந்த இடத்த பற்றியா எப்படி இருக்குது, இங்கே தான் பறவை மனுஷங்க வாழ்கிறாங்க போலங்கிற மாதிரி சொல்கிறான். கீழே போய் அப்படியே பார்த்துட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா பக்கமும் பறவைங்க மனுஷும் கலந்த மாதிரி ஆளுங்களா இருக்காங்க.
இவங்க அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பின்னால் அந்த காக்கா மனுஷங்க வந்துட்டாங்க. ஹேய், நீங்களாம் மனுஷங்க தானே, இங்கே என்ன பண்ணுறீங்க, வாங்க அப்படின்னு அவங்கள பிடிக்க பார்க்குறாங்க. உடனே இவங்க வந்து அவங்க கிட்டேருந்து தப்பிச்சு அப்படி ஓடிக்கிட்டு இருந்தா அந்த இடத்துல வந்து வான்கோழிங்க இருக்குதுங்க. இதுங்க தான் அந்த ஊரில் டேக்ஸியாம். டேக்ஸியில் ஏறணுமா, காசு இவ்வளோ தாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. காசு அப்புறம் பார்த்துக்கலாம், எங்களை கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதில் ஏறி போய்கிட்டு இருக்காங்க. அது செம்ம ஸ்பீடாக ஓடிக்கிட்டு இருக்கு. பின்னாடி இவங்க துரத்தி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு இதற்கு அப்புறமா ஒரு மரப்பூந்து மாதிரி இருக்குது. இவங்க அதுக்குள்ளே போயிருந்தாங்க. பின்னாடி வந்து இவங்க அப்படியே போய் அந்த மரத்தில் மோதிருந்தாங்க. எப்படி அவங்கக்கிட்ட இருந்து உங்களை காப்பாற்றிட்டோமா, சரி இதுக்கு அதையாவது காசு கொஞ்சம் அதிகமாக தாங்கிறது சொல்லவும் அதில் ஒருத்தனுடைய காலில் வந்து மரம் தட்டிடுது. உடனே எல்லாரும் பொத்துன்னு விழ போக இவங்க எல்லாரும் அப்படி பறந்து போய் தண்ணியில் விழுந்துருந்தாங்க. காசு தரதுக்குள்ளேயும் போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த பக்கம் இவங்க வந்து நம்மளை எதுக்கு அவங்க பிடிக்க பார்த்தாங்கிறது தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்து ஏதோ சத்தம் கேட்கு. என்னென்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு வண்டி தனியாக நின்றுக்கிட்டு இருக்கு. இதுக்குள்ளே நம்ம போயிட்டா யாருக்கண்ணையும் படமாட்டோம் அப்படின்னு அந்த வண்டிக்குள்ளே ஏறிடுதாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு ஆந்த மனுஷன் ஒருத்தன் வராரு. அவர் வந்து அந்த வண்டி எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இவங்க இப்போ அந்த வண்டிக்குள்ளே இருக்காங்க. அப்படியே அவருடைய வீட்டுக்கு போயிருந்தாங்க இவங்க எல்லாருமே. அந்த இடத்த பார்த்தாலே இந்த பழங்கால பொருள்லாம் ஆராய்ச்சி பண்ணுற இடமா இருக்குது. இவங்களும் அப்படியே எல்லா இடத்தையும் பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருந்தா அப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்கு. திரும்பி பார்த்தா கோசிக்கே அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் எல்லோரும் எப்படி இங்கே வந்தீங்கிறத கேட்கவும் உன்னை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டேங்கிறத சொல்கிறாங்க. அப்போ அங்கே அந்த ஆந்த மனுஷர் அவரும் வராரு. என்ன கோசிக்கே, இது எல்லாருமே உன்னுடைய புது நண்பர்களா, மனுஷங்க எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க, அப்போ நீ திரும்பியும் மனுஷங்க உலகத்துக்கு போயிருக்கேங்கிறத கேட்கவும், ஆமாம் ப்ரொஃபஸர், இவங்க தான் என்னுடைய உயிரை காப்பாற்றினாங்க. இவன் பேர் வந்து டோரிமோன், இவன் பேர் வந்து நோபிட்டா, இவன் பேர் வந்து சுசுகா, அப்புறம் இவர் என்னுடைய ப்ரொஃபஸர் ஊ, என்னுடைய கிளைடரை இவர் தான் ரெடி பண்ணி தந்தாருங்கிறத அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அவங்க கேட்குறாங்க, உன் கூட வந்து ரெண்டு பேர் என்னன்னுங்கிறது கேட்கவும் அவங்க வந்து போலீஸ்காரங்க கிட்ட மாட்டிக்கிட்டாங்கிறத அவன் சொல்கிறான். அப்படியா, நம்ம அவங்கள எப்படியா காப்பாற்றணுங்கிறத அவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே டோரிமோன் அவன்கிட்ட இருக்கிற ஒரு டிவைஸை எடுக்கிறான். இது வந்து பறவைங்களுடைய கேப்பு. இந்த கேப்பை நம்ம போட்டுக்கிட்டோம்னா பறவை மனுஷங்க கண்ணுக்கு நம்மளும் ஒரு பறவைங்க மாதிரி தான் தெரியும், கூட நம்மளாலையும் வானத்தில் பறக்க முடியுங்கிறத அவன் சொல்கிறான். உடனே அதை போட்டுக்கிட்டு ஜியானையும் சுனியாவையும் காப்பாற்றுறதுக்கு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே இங்கே கட் பண்ணி ஜியானையும் சுனியாவையும் காமிச்சா அவங்கள வந்து ஒரு கூண்டில் அடைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இளைய எங்களை வெளியே விடுங்களேன், நாங்கள் மட்டும் வெளியே வந்தோன்னா நீங்கள் சட்னி இல்லைங்கிற மாதிரி ஜியான் கத்திக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த இடத்துக்கு இந்த போலீஸ்காரங்களுக்கு சீஃப் ஆஃபீஸர் ஒருத்தர் வராரு. இவங்க எல்லாருமே மனுஷ பிறவிங்க, இவங்களை என்ன பண்ணலாங்கிறத கேட்கவும் இவங்களுக்கு மோசமான தண்டனையை கொடுங்க, நாளைக்கு இவங்களை அழிச்சிடலாங்கிறத அவர் சொல்லிட்டு போகிறாரு. இப்போ ஜியான் வந்துட்டு அப்படி என்ன மாதிரி பனிஷ்மெண்ட் எங்களுக்கு கொடுக்க போறீங்கிறத கேட்கவும் 1000 சவுக்கடிங்கிறத அவனுக்கு சொல்கிறானுங்க. இதை கேட்டால் அவனுங்க கதறிக்கிட்டு இருக்க இப்போ அந்த இடத்துக்கு வந்து டோரிமான் அவங்க வந்துட்டாங்க. இப்போ இவங்க வந்து அந்த காவலாளிங்களை விரட்டினா மட்டும்தான் அவங்கள காப்பாற்ற முடியும். அதனால டோரிமான் அவன்கிட்ட இருந்து ஒரு டிவைஸ் யூஸ் பண்ணுறான். அந்த டிவைஸை வச்சு அவங்கள அப்படியே மண்ணுக்குள்ளே மூழ்க வச்சுட்டான். இப்போ அவங்கள காப்பாற்றிட்டு அந்த காவலாளிங்களுக்கு இவங்க வந்த விஷயமே தெரியாத மாதிரி எல்லாத்தையும் மறக்க வச்சுட்டு அங்கேருந்து எல்லாருமே தப்பிச்சிட்டாங்க. வெளியே வந்ததுக்கப்புறமா ஜியான் எங்களுக்கும் அந்த கேப் கொடுங்கிறத கேட்கான். உடனே எல்லாருமே அந்த கேப் மாட்டிக்கிட்டு வானத்தில் பறந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்படியே பறந்துக்கிட்டே எல்லா இடத்தையும் ரசித்து போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ப்ரொஃபஸர் ஊ வீட்டுக்கு வராங்க.
அங்கே அவர்கிட்ட எங்களை எதுக்கு இப்படி கொண்டு போய் அடைச்சாங்கிறத கேட்கவும் இந்த சீஃப் ஆஃபீஸருக்கு மனுஷங்களையே சுத்தமாக பிடிக்காது. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் மனுஷங்களால் அவர் வந்து தாக்கப்பட்டார், அதுலேருந்து அவர் மனுஷங்களையே வெறுத்துட்டாரு, அதனால தான் உங்களை கொண்டு போய் அடைச்சிட்டாங்கிறத அவர் சொல்லுதாரு. அப்போ டேபிள் மேலே ஒரு பழங்காலத்து ஒரு கல் ஒன்று இருக்குது. அதை சுனியா டச் பண்ண போக, இதெல்லாம் டச் பண்ணாதீங்க, இதில் வந்து ஒரு முக்கியமான குறியீடு இருக்குது, இதில் இருக்கிற விஷயம் கெட்டவங்க கைக்கு போயிடுச்சுன்னா இதை வச்சு இந்த உலகத்துடைய தலையெழுத்தையே மாற்றிடலாங்கிற மாதிரி சொல்லுதாரு. நான் இதை போன வருஷம் டொமகாரிலேருந்து எட்டு வந்தேங்கிறத சொல்கிறான். டொமகாரியா அப்படின்னா என்னதுங்கிறத கேட்கவும் வாங்கன்னு கூட்டு போகிறான். ஒரு பெரிய ஒரு மலை ஒன்று இருக்குது, இதோடைய உச்சியில் தான் நான் அதை எட்டு வந்தேன், அந்த இடமே புகை மூட்டமாக ஆபத்தாக இருக்கும், அந்த இடத்துக்கு அவ்வளோவா யாரும் போனது இல்லைங்கிற மாதிரி சொல்கிறான். இவங்க ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா கோசிக்கு அவனுடைய வீட்டுக்கு கூட்டு போகிறான். அந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்கா, இவ பேர் வந்து மில்க்கு, கோசிக்கையுடைய சொந்தக்கார பொண்ணு. அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு அந்த சீஃப் ஆஃபீஸரும் இன்னொருத்தரும் வராங்க. நாளைக்கு இந்த ஊரில் வந்து இக்காரஸ் ரேஸ் நடக்க போகிறான். இந்த இக்காரஸ் ரேஸுங்கிறது வருஷம் வருஷம் இந்த ஊரில் நடக்குமா. இந்த ரேஸில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறவங்க போலீஸ் பேட்ரோலில் ஒரு மெம்பர் ஆகலாமா. நம்ம கோசிக்கேவியும் வருஷம் வருஷம் இந்த ரேஸில் கலந்துக்கிடுவான். இந்த வருஷமாவது ஜெயிக்கணும்னு அவன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு இந்த ஜெனரல் சொல்கிறாரு, கண்டிப்பாக நீ இந்த வருஷமும் தோக்க தான் போகிற, வேஸ்ட்டாக கலந்துக்கிடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து அவர் போகிறாரு. இப்போ வந்து கோசிகை லைட்டாக ஃபீல் பண்ணுறான். அதுக்கப்புறமா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அவன் சொல்கிறான், இந்த போட்டியில் ஜெயிக்கணும்னா நம்ம நல்லா வேகமாக பறக்கணும், ஆனால் என்னால் பறக்க முடியாது, நான் என்னுடைய பிளேனை யூஸ் பண்ணி தான் பறக்க போகிறேன் அப்படிங்கிறத அவன் சொல்கிறான். ஏன் உன்கிட்ட தான் ரெக்கை இருக்குல்ல, நீ அதை யூஸ் பண்ணி பறக்கலாமேங்கிறது சொல்லவும் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று போகிறான். சின்ன பிள்ளையாக இருக்கிறப்போ அப்படியே நல்லா புயல் மழைலாம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ உயரத்துலேருந்து கீழே விழுந்திருக்கான். இவனை வந்து அவங்க அம்மா அப்பா தான் காப்பாற்றிருக்காங்க. அப்படி அவன் விழுந்ததுலேருந்து அவனால் ரெக்கை யூஸ் பண்ணி பறக்க முடியல, ஏன்னா அவன் வந்து ரொம்பவும் பயந்து போயிட்டான் அப்படிங்கிறத அவன் சொல்கிறான். அப்போ சுனியா வந்து பாத்ரூம் போகிறேன்னு வெளியே வரான். அந்த இடத்துல ஒரு ரூம்குள்ளே ஒரு முட்டை ஒன்று இருக்குது. அந்த முட்டை கரெக்டாக பொரியவும் நம்ம சுனியா அதை பார்த்துருதான். இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் முட்டையிலேருந்து வர்றப்போ அது முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்கள தானே அம்மாங்கிற மாதிரி பார்க்கும். சுனியாவையும் இப்போ அம்மாங்கிற மாதிரி அந்த குஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. உடனே எல்லாரும் வந்து சிரிக்கிறாங்க. அப்படியே இங்கே கட் ஆகுது. இப்போ அடுத்த நாள் காமிக்கிறாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த ரேஸில் கலந்துக்கிட போகிறாங்களாம். அதனால் இதோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுங்கிறது கேட்டோன்னே நம்ம கோசிக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம வந்து வேகமாக நல்லா பறக்கணும் இந்த ரேஸை பொறுத்த வரைக்கும். யார் ஒருத்தர் ரொம்ப தூரம் பறந்து அந்த டொமோகரி மலையில் போய் அவங்களுடைய சிறகை ஃபஸ்ட்டு குத்துறாங்களோ அவங்க தான் இந்த ரேஸில் வின்னர் ஆவாங்கங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். உடனே இவங்க எல்லாருமே வேக வேகமாக பறந்து அந்த மலைக்கிட்ட யார் ஃபஸ்ட்டு போகிறாங்கிறத பார்ப்போங்கிற மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க. ஆனால் அந்த ப்ராக்டிஸ்லேயே எல்லாருமே சோர்வாயிட்டாங்க. ஆனால் ஜியான் மட்டும் கண்டிப்பாக நான் அதில் கலந்துக்கிடுவேன், எனக்கு இந்த போட்டி ரொம்ப பிடிச்சிருக்குங்க மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ அப்படியே கட்டாவது ராத்திரிக்கான்னு காமிக்கிறாங்க. இந்த ப்ரொஃபஸர் வந்து அந்த கல்லை இன்னும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்குள்ளே ஏதோ சத்தம் கேட்கு. என்னதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா திடீர்னு அந்த காவலாளிங்க எல்லாருமே வந்து நம்ம ப்ரொஃபஸர் அப்படி பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அதில் ஒருத்தன் அந்த கல்லை தள்ளி விட்டு உடச்சிருதான். இப்போ இவர் வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த கல்லில் உள்ள டீட்டெயில்ஸ்லாம் ஒரு பேப்பரில் எழுதி வச்சிருப்பாரு. அது எல்லாத்தையுமே அவன் எடுத்துக்கிறான். இப்போ இந்த பக்கம் இவங்களை காமிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் கோசிகேக்கு மட்டும் நாளைக்கு நடக்க போகிற ரேஸ் நினச்சி தூக்கமே வரல, அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ அடுத்த நாள் ஆகுது. அந்த ரேஸும் ஆரம்பிக்க போகுது. கொஞ்ச நேரத்தில் எல்லா பிளேயர்ஸும் பறக்கிறதுக்கு ரெடியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்ச நேரத்தில் அந்த போட்டியும் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாரும் மின்னல் வேகத்தில் பறந்து போய்கிட்டு இருக்காங்க. போட்டியில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுமே கலந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
எப்படியும் உங்களுக்கு தெரியும் நம்ம தோக்க தான் போகிறோம் அப்படின்னு. ஆனால் சும்மா கலந்துக்கிடுமேங்கிறதுக்காக கலந்துக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் சரியான வேகத்தில் போய்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் போய் மரத்தில் மோதிடுதான். அந்த மலைக்கிட்ட நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போயிட முடியாது. வழியில் வர்ற ஒவ்வொரு டிஃபிகல்ட்டியும் நம்ம தாண்டி ஃபேஸ் பண்ணி தான் நம்ம அங்கே போய் ஆகணும். அப்படியே எல்லோரும் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் போகிறதுலேயே எல்லாருமே அடிபட்டு அவுட் ஆகிருந்தாங்க. ஒரு 3 பேர் மட்டும்தான் போய்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுங்க ஆல்ரெடி இந்த போட்டி விட்டு விலகிட்டாங்க. இப்போ இருக்கிறது ஒரு 3 பேர் தான். நம்ம கோசுக்கே அப்புறம் இன்னும் 2 சின்ன பசங்க. இந்த 3 பேரும் விட்டு கொடுக்காம அப்படி விறுவிறுன்னு பறந்து போய்கிட்டு இருக்காங்க. ஒரு இதில் அந்த மூணாவது ஒருத்தன் வந்து சோர்வாயிருதான். நம்ம கோசுக்கேவும் இன்னொருத்தனும் அப்படியே அந்த மலைக்கிட்ட போயிட்டு இருக்காங்க. இப்போ 2 பேரும் அவங்களுடைய சிறகை எடுத்து அந்த மலையில நச்சுன்னு குத்துறாங்க. 2 பேரும் ஒரே நேரத்தில் குத்துறாங்க. குத்திட்டு அங்கேருந்து பறந்து எங்களுடைய போட்டியை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அங்கே உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, இந்த போட்டியில் 2 பேரும் ஒரே நேரத்தில் குத்திருக்காங்க, அப்போ இந்த போட்டியில் 2 பேருமே வின்னர் ஆயிட்டாங்கிற மாதிரி சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ கோசுகே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் அப்போ ஒருத்தன் சொல்கிறான், இவன் ஒன்றும் ஜெயிக்கலை இந்த போட்டியில், இவன் வந்து ஒரு மிஷினை யூஸ் பண்ணி ஜெயிச்சிருக்கான், ஆனால் உண்மையிலேயே ஒரு ரெக்கை யூஸ் பண்ணி ஜெயிச்சவன் அவன் தானே, அதனால் இவன் அந்த போட்டியில் ஜெயிச்சதா அர்த்தம் கிடையாது அப்படிங்கிறத அவன் சொல்கிறான். இதை கேட்டோன்னே கோசுகே அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா கோசுகே இதை யோசிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கான் சோகமாக. இவன் Doraemon சொல்கிறான், கண்டிப்பாக அவனை தோக்கடிச்சதுக்கு காரணம் இதுவாக இருக்காது, வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணுங்கிறத சொல்கிறான். இப்போ அங்கே கட் பண்ணி அந்த போலீஸ் ஆஃபீஸரை காமிக்கிறாங்க. நேற்று இந்த போட்டியில் கலந்துக்கிட்டவங்க எல்லாரையுமே லைனாக நிற்க வச்சு, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு வேலை சொல்ல போகிறேன், அந்த வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா நீங்களும் எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கலாம் அந்த பேட்டூரில் போட்டியில் நீங்கள் தோத்திங்கிறத கவலைப்பட வேண்டாங்கிற மாதிரி அவர் சொல்லுதாரு. உடனே அவர் சொல்கிற வேலைக்காக இவங்க எல்லாருமே போகிறாங்க. இப்போ இந்த பக்கம் ஃப்ரெண்ட்ஸை காமிச்சா அவங்க வந்து கோசிகாவை காணுமா, அதனால் கோசிகாவை எல்லா பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தா ஒருவேளை ப்ரொஃபஸர் ஊ வீட்டில் இருப்பானோ அப்படின்னு அங்கே போகிறாங்க. ஆனால் அந்த இடத்துல ப்ரொஃபஸரையும் காணும், அவர் வச்சிருந்த அந்த ஸ்டோனையும் எவனோ உடச்சி போட்டிருக்கான். எப்படி இப்படி ஆச்சுன்னு அதை பார்த்தா அந்த இடத்துல அந்த இறகு ஒன்று பார்க்குறாங்க. இது வந்து போலீஸ்காரங்களுக்குள்ளது, ஒரு வேளை அந்த சீப் தான் அவர் கடத்திட்டு போயிட்டானோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல நம்ம போய் கோசுகையை கண்டுபிடிக்கலாம், அதுக்கப்புறமா இவரை பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ அந்த பக்கம் கோசுகையை காமிச்சா அவன் வந்து ஒரு மலை மேலே நின்றுக்கிட்டு அவனுடைய ரெக்கை யூஸ் பண்ணி மொதல் தடவை இப்போ பறக்க போகிறானா, அதனால அப்படியே குதிக்கிறான். ஆனால் பறக்க ட்ரை பண்ணுறான், ஆனால் முடியல. அப்படியே பொத்துன்னு போய் கீழே விழ போவும் அந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவனை காப்பாற்றிருந்தாங்க. அவங்ககிட்ட ப்ரொஃபஸரை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, உனக்கு ஏதாவது அதை பற்றி தெரியுமாங்கிறத கேட்கவும் அவர் வந்து அந்த கல்லை ஆராய்ச்சி பண்ணார்ல, அதனால தான் அவர் கடத்திட்டு போயிட்டாங்களோ என்னமோங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். இப்போ வந்து அந்த கல்லில் ஏதாவது விஷயம் தெரியுமான்னு Doraemon அவனுடைய டைம் கிளாத்தை யூஸ் பண்ணி அந்த கல்லை பழைய மாதிரி மாற்றுறான். மாற்றிட்டு அதில் இருக்கிற வேடை டிவைஸ் யூஸ் பண்ணி படிக்கிறான். அதில் என்ன போட்டிருக்குன்னா, வடக்கு பகுதியில் உள்ள பனிமலைங்களுக்கு அடியில் டிராகன் வளையன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு கீழே பினாக்கியுடைய சக்தி மறைக்கப்பட்டிருக்கு. பினாக்கிங்கிறது ஒரு டிராகன். இந்த சக்தியை மட்டும் நம்ம எழுப்பிட்டோன்னா அதால் நம்ம உலகத்துக்கே பெரிய அழிவு ஏற்பட நேரிடுங்கிற மாதிரி போட்டிருக்கு. அப்போ Doraemon வந்துட்டு ஒருவேளை அந்த ஜீப் அந்த சக்தியை எழுப்பலான்னு பார்க்கணும் என்னமோ, அவன் அதை எதுக்கு எழுப்பணும்னு நினைக்காங்கிறத கேட்கவும் கட்டுப்படுத்துங்கிறத கோசிகை சொல்கிறான். நம்ம உடனே இக்ரஸை பார்க்கணும், அவரால் தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியுங்கிறத சொல்கிறான். உடனே இவங்க எல்லாருமே இக்ரஸை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. இந்த இக்ரஸ்ங்கிறவர் பழங்காலத்து வீரர். அவர் வந்து ஏதோ ஒரு தப்பு செஞ்சாருன்னு பல வருஷமாக ஜெயிலில் அடைச்சி வச்சுட்டு இருக்காங்க. அங்கே போய் அவர்கிட்ட நடந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
இப்போ அவரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிறாரு. அப்படியே எல்லாருமே அங்கேருந்து அந்த வடக்கு பகுதியில் இருக்கிற பனிமலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பக்கம் அந்த சீப் ஆஃபீஸரையும் அவன் கூட்டு வந்த ஆளுங்களையும் காமிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே அந்த பனிமலை கிட்ட தான் இருக்காங்க. இப்போ அந்த சீப் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான், இங்கே இருக்கிற பனி எல்லாத்தையுமே நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள், இதை க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களை நாங்கள் பர்மனெண்ட்டாக பேட்ரோல் மெம்பர்ஸில் எடுத்து கொடுங்கிறத அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ ஜியானு சுனியாவும் அந்த ப்ரொஃபஸர் அவங்க கட்டி போட்டு வச்சிருக்கிறத பார்த்துருந்தானுங்க. அவரை ஏம்ல கட்டி போட்டு வச்சிருக்கீங்க, அவர் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்க, யார் அந்த கோமாளிங்க, இவங்களே பிடிச்சி கட்டி போடுங்கிறத அவன் சொல்கிறான். உடனே இவனுங்களும் அவங்கக்கிட்ட மாட்டிக்கிறானுங்க. அதுக்கப்புறமா அந்த சீப் சொன்ன வேலையே இங்கே உள்ள எல்லாருமே செய்கிறாங்க. அந்த பனி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே நம்ம ஃப்ரெண்ட்ஸும் அங்கே வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து குளிர ஆரம்பிச்சிட்டு அதனால் Doraemon ஒரு டிவைஸ் யூஸ் பண்ணுறான். இப்போ எல்லாருமே வாமாயிட்டாங்க. இப்போ நோபிட்டா நிற்கிற இடம் அப்படியே உடஞ்சி பொத்துன்னு அவன் கீழே போய் விழுறான். அந்த இடத்துல வந்து ஒரு பொம்மை ஐஸ் கட்டியில் உறைஞ்சிட்டு இருக்கு. என்னதுடா இது அப்படின்னு அதை டச் பண்ண இப்போ ஒரு ஹாலோகிராம் ஒன்று உருவாகுது. அதில் வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஒருத்தர் பேசுகிறாரு. என் பேர் வந்து மமாரிட்டோனோ, நான் 22ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவன். எனக்கு வந்து மனுஷங்களையே பிடிக்காது. ஆனால் நான் எந்த அளவுக்கு மனுஷங்களை வெறுத்தனோ அதே அளவுக்கு பறவைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ஆராய்ச்சியே பறவைகளுக்கான ஒரு உலகத்தை உருவாக்குறது தான். அதனால் நான் என்ன பண்ணேன்னா டைம் மிஷினை எடுத்துகிட்டு மனுஷங்களே உருவாகாத காலகட்டத்துக்கு வந்தேன். அந்த இடத்துல நான் நினச்ச மாதிரியே பறவைகளை மனுஷங்களாக மாற்றினேன். என்னுடைய ஆராய்ச்சியில் நான் வெற்றி அடைஞ்சிட்டேன். ஆனால் நான் பண்ணதில் ஒரு சின்ன தப்பாயிடுச்சு. என்னுடைய பறவை டிஎன்ஏ இன்னொரு மிருகத்துக்குள்ளே போனவுடனே ஒரு விபரீதமான ஆபத்தாக ஒரு அரக்கன் ஒருத்தன் உருவானான். அவன்கிட்ட இருந்து இந்த பறவை உலகத்தை காப்பாற்றணும்னு நான் நிறைய போராடினேன். ஆனால் எல்லாத்தையுமே அவன் நாசமாக்கிட்டான். இதுக்கு மேலே இவனை விட்டு வச்சு அந்த உலகத்தையே அழிச்சிருவான்னு அவனை பனிமலைங்களுக்கு அடியில் உரைய வச்சுட்டேன். அவன் ரொம்பவும் சக்தி வாய்ந்தவன், அவனை மட்டும் எழுப்பிடாதீங்கிற மாதிரி அவர் சொல்லுதாரு. அப்போ பினோக்கிங்கிறது டிராகன் இல்லையா, ஒரு அரக்கனா அப்படிங்கிற மாதிரி இவங்க பார்க்குறாங்க. இப்படி இவங்க இவர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்க இந்த பக்கம் அந்த சீப்போனுடைய ஆளுங்களும் முக்கால்வாசி பனியை உருக்கிட்டானுங்க. உருக்கினதுக்கு அப்புறமா அந்த இடத்துல பார்த்தா ஒரு பெரிய ஒரு மிருகம் ஒன்று தூங்கிக்கிட்டு இருக்கு. இதுதான் அந்த பினோக்கியோவா? இதை நம்ம எழுப்பி நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்ததுக்கு அப்புறமா மனுஷங்களுடைய உலகத்துக்கு இதை அனுப்பி வச்சிடலாம். இதை வச்சு மனுஷங்களையே கூண்டோட அழிச்சதுக்கு அப்புறமா மனுஷங்களுடைய உலகத்தை நம்ம சொந்தமாக்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த சீப் சிரிக்கிறான். இப்போ அந்த பினோக்கியும் அப்படியே முழிச்சிருது. முழிச்சதுக்கு அப்புறமா இவங்களை அப்படியே அட்டாக் பண்ண வந்துக்கிட்டு இருக்க அப்போ இந்த இடத்துக்கு நம்ம ஆளுங்க வந்துருந்தாங்க. வந்து Doraemon அவன்கிட்ட இருக்குது எவல்யூஷன் டிவைஸ் யூஸ் பண்ணுறான். இதை வச்சு நம்ம இதோடைய பரிணாமம் வளர்றதுக்கு முன்னாடி உள்ளது மாதிரி மாற்றிடலாம். ஆனால் என்ன ஆகுதுன்னா யூஸ் பண்ணி இதை மாற்றுறதுக்கு முன்னால் அந்த போலீஸ்காரை வந்து டோரிமோன்ட்ட இருக்கிற அந்த டிவைஸை பிடுங்க பார்க்க அது வந்து அதுக்கு பவரே பெருசாக கிடைக்காம இருந்தப்போ அந்த இதில் மாற்றலான்னு பார்த்தா இவன் வந்து அதை இன்னும் பவராக மாற்றி விட்டான். இப்போ அந்த அரக்கனை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. இதுக்கிட்ட நம்மளால் எப்படி சண்டை போட்டு ஜெயிக்க முடியும், எல்லாரும் காலியாக போகிறாங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சீஃப் ஆஃபீஸர் அதுக்கு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு நான் தான் உன்னை எழுப்புனேன், இனிமேல் நான் சொல்கிறபடி தான் நீ கேட்கணும், மண்டி எடுங்கிறத சொல்லவும் அது போடா தூசுன்னு ஒரே ஊது ஊதிடுது. இவன் அப்படியே அந்த இடத்துல ஐஸ் கட்டி உடஞ்சி அவன் உள்ளே போயிருதான். அந்த அரக்கன் வந்து அங்கேருந்து தப்பிச்சிருதான், ஊருக்குள்ளே போயிருதான். அங்கே போய் எல்லார் வீட்டையும் நாசம் பண்ணிட்டு அந்த இடத்தையே சின்ன பின்னமாக ஆக்கிக்கிட்டு இருக்கான். உள்ள எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க இதுக்கிட்டே இருந்து.
இப்போ வீரர்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அதை அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸும் அவங்ககிட்ட இருக்கிற லான்ச்சர் கிரனேட்லாம் வச்சு அதை தாக்குறாங்க. ஆனால் முடியல. எவ்வளோ அடி அடித்தாலும் அதுக்கு ஒன்றுமே செய்ய மாட்டேக்கு. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் அந்த வீரன் நிக்ரேன் வந்து நான் அதை பார்த்துக்கிறேன்னு வந்து எதிர்கால டிவைஸை வச்சு அதை அழிக்க பார்க்குறாங்க. ஆனாலும் அது முடியல. இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த காலத்தில் உள்ள கத்தி ஈட்டிலாம் கொண்டு போய் தாக்குறாரு. ஆனால் அது மேலே பட்டோன்னே அதுங்க எல்லாமே உடஞ்சி போகுது. இப்படி வந்து மாட்டிக்கிட்டே குமாருங்கிற மாதிரி இப்படி நெருப்பு பவரால் ஜுவாலத்தை கக்குது. அதனால அவருக்கு ரொம்ப அடிபட்டுருது. இப்போ நம்ம அதை எப்படி தான் சமாளிக்க போகிறோங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்க. அப்போ நோபிட்டாவும் டோரிமோனும் ஒன்று யோசிக்கிறாங்க. அந்த சயின்டிஸ்ட் சொல்லியிருந்தார்ல, நான் டைம்ஸில் இங்கே வந்தேன்னு. அப்போ இன்னும் அந்த டைம்ஸ் அங்கே தான் இருக்கும். அதில் இருக்கிற கேஜெட்டை வச்சு இதை அழிக்க ட்ரை பண்ணலாங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு இந்த அரக்கனை அந்த டைம்ஸ்ன்னு இருக்கிற இடத்துக்கு கூட்டு வரணும், நானும் நோபிட்டாவும் அந்த இடத்துக்கு போகிறோம், நீ எப்படியாவது கூட்டு வந்துரு அப்படின்னு கோசுக்கிட்ட சொல்கிறான். கோசுக்கையும் ஏ என் பின்னாடி வா வான்னு அதை வம்பிழுத்து அதை கூட்டு வந்துக்கிட்டு இருக்கான். அந்த டைம்ஸ்னு வந்து அந்த டொமகாரி மலையுடைய உச்சியில தான் இருக்குது. அப்படியே அந்த மலைக்கிட்ட கூட்டு போய்கிட்டு இருக்கான். ஆனால் அது வந்து இவனை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருது. இவன் நேராக ஒரு மரத்துடைய கிளையில தொங்கிட்டு கிடக்கான். இவன் அப்படி பண்ணோடனே நம்ம நோபிட்டா கடுப்பாகி அந்த அரக்கன் நான் பார்த்துக்கிறேன்னு அது கிட்ட போகிறான். ஆனால் அது வந்து வாளை வச்சு ஒரே அடி அடித்து நம்ம நோபிட்டாவை கீழே தள்ளிடுது. நல்ல வேளையாக அப்போ கோசிக்கே இது வரைக்கும் வாழ்க்கையில் பறந்ததே இல்லை. இப்போ அவனுடைய ரெக்கையை யூஸ் பண்ணி பறக்க ஆரம்பிச்சிட்டான். நான் பறக்கிறேன் பறக்குன்னு சந்தோஷப்படுறான். நீங்கள் போங்க நான் அதை கூட்டு வரேன்னு இப்போ மறுபடியும் அதை கூப்பிட்டு போய்கிட்டு இருக்கான். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டோரிமோனுடைய டிவைஸை யூஸ் பண்ணி நோபிட்டாவும் டோரிமோனும் அந்த மலையுடைய உச்சிக்கு போயிருந்தாங்க. அங்கே போய் அந்த டைம்ஸனை பார்த்தா அது ரொம்பவும் துருப்பிடிச்சு போய் இருக்குது. இப்போ இது வேலை செய்யுமாங்கிறது கேட்கவும் தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு சுவிட்சை அமுக்குறான். ஆனால் எல்லாமே ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. இவனும் அந்த அரக்கனை ஒயரை கூட்டிகிட்டு வந்துட்டான். இப்போ நம்மளா அதுவான்னு பார்ப்போன்னு டோரிமோன் அதில் இருக்கிற லான்ச்சரை யூஸ் பண்ணி அதை தாக்குறான். அப்படியே அது பொத்துன்னு மயங்கி கீழே விழுந்துடுது. அது செத்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஐயா ஜாலி ஜாலி நம்ம ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க. ஆனால் அது திரும்பி எந்திரிச்சு அந்த டைம் மிஷினை போட்டு கடிச்சிக்கிட்டு இருக்கு. இவங்க நம்ம வேணா அது ஒரு வழி பண்ணுவோமா, இந்த டைம் மிஷினோட இந்த அரக்கனையும் வேற ஒரு காலகட்டத்துக்கு அனுப்பி வச்சிடலாங்கிறத அவன் சொல்கிறான். உடனே அதுபடி டைம் மிஷினை ஒரு டைமை செட் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ அப்படியே அந்த டைம் மிஷினோட அந்த அரக்கனும் வேற ஒரு காலகட்டத்துக்கு போயிருதான். நீ அப்படி எங்கே அனுப்பிச்சுங்கிறது கேட்கவும் இந்த உலகமே உருவாகிறதுக்கு முன்னாடிங்கிறத அவன் சொல்கிறான். கட் பண்ணால் ஃபேஸில் போய் மாட்டிகிட்டு இருக்கு. ஒரு வழியாக அதோடைய கதையை நம்ம முடிச்சிட்டோம். இப்போ ஊருக்குள்ளே பல இடத்துல நெருப்பு பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை அணைக்கிறதுக்காக இந்த மலையுடைய உயரத்தில் நிறைய தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை அப்படியே அவங்க ஊர் முழுக்க போகிற மாதிரி பண்ணுறான் டோரிமோன். அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட உங்களுடைய உலகம் பழைய மாதிரி மாறிடுச்சு, இனிமேல் மனுஷங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிறத சொல்கிறாங்க. அவங்களுடைய கேப்பை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால் இவங்களும் அவங்க கண்ணுக்கு மனுஷங்களாக தான் தெரியுதாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு பாய் சொல்லிட்டு அவங்களுடைய உலகத்துக்கு கிளம்புறாங்க.